கடலூர் கலெக்டர் அலுவலகத்தில் நீதி கேட்டு திரண்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் போலீஸ் குவிக்கப்பட்டதால் பரபரப்பு. அனைத்து ஆட்சியர் அலுவலகத்திலையும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மனு நாள், அதாவது குறை கேட்பு நாள் கடைபிடிக்கப்பட்டு வருது. குடிமக்கள் அனைவரும் அந்த நாளில் மாவட்ட ஆட்சியரை நேரடியாக சந்தித்து தங்களுடைய குறைகளை மனுவாக எழுதி கொடுக்கலாம். அது அதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் விதி. அப்படியாகத்தான் கடந்த திங்கட்கிழமை அன்றும் கூட கடலூர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் திரு சண் முத்துகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில இரண்டு கிராமத்தைச் சேர்ந்த சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் அனுமதிக்கப்பட்ட சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு நடைபெறக்கூடிய மறுநாளில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தங்களின் குறைகளை தீர்த்து வைக்கும்படி மனு அளிப்பதற்காக திரண்டிருந்தாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மக்களுக்காக ஜனநாயக முறையில் பாடுபட்டால் கூட போலீசார் குவிக்கப்படுவது எழுதப்படாத வழக்கமா மாறிடுச்சு. நூத்தி ஐம்பது ஐம்பது குடும்பம்னால் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள். அதோடு அந்த மக்களுக்காக பாடுபடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அன்றைக்கு கலெக்டர் அலுவலகத்துல திரண்டிருக்கிறாங்க. அது எதற்காக என்றால், கடலூர் மாவட்டம் கொடுக்கம்பாளையம் மற்றும் மலையடிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த சுமார் நூத்தி ஐம்பது குடும்பத்தினர் நான்கு தலைமுறைக்கு மேலாக வசித்து வரக்கூடிய, விவசாயம் செய்து வரக்கூடிய இடத்திற்கு முறையான பட்டா வழங்கலை என்பதற்காக பல முறை அரசியல் கட்சிகளையும் அணுகி மற்றும் ஆட்சியர்களையும் அணுகி பல முறை மனு கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு விரைந்து பட்டா வழங்கப்படணும் உறுதியம் அளித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில தாசில்தார் வட்டாட்சியர் தலைமையில ஒரு குழு வந்து அந்த நூத்தி ஐம்பது குடும்பத்தினரையும் காலி செய்யவும் அவர்கள் பயிர் செய்து வைத்திருக்கக்கூடிய விளைநிலங்களை ஒப்படைக்கவும் வலியுறுத்தியிருக்கிறாங்க. அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த கிராமத்து மக்கள், என்னங்க நாங்க நான்கு தலைமுறை அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம், பட்டா கேட்டு பல முறை விண்ணப்பிச்சிருக்கிறோம், அதற்கு தர்றதா உறுதியும் அளிச்சிருக்கிறீங்க. ஒவ்வொரு தடவை தேர்தல் வரும்போதும் கூட திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் இதை வாக்குறுதியாக கொடுத்து அப்புறம் அதை காத்துல பறக்க விட்டுடுறாங்க. சரி, எப்படியாக இருந்தாலும் உறுதியாக நம்ம நலம் தானே, நம்ம பாட்டம் முப்பாட்டம் எல்லாம் உழைச்சி வளமாக்கி வைத்திருந்த நலம் தானே, நம்ம ஆண்டாண்டு காலமாக வம்ச வம்சமாக வாழ்ந்து வரக்கூடிய நிலம் தானே, அதற்கான ஆவணங்களை முன்னோர்கள் கவனக்குறைவனால எழுத்தறிவில்லாத காரணத்தினால அதை வகைப்படுத்தாம தவறிட்டாங்க. இருந்தாலும் நம்ம இடமாச்சேன்ற உறுதியோடு இருந்த கால சூழ்நிலை இப்ப இடிய தூக்கி போடுற மாதிரி இப்படி இந்த செய்தியை சொல்றீங்களே என்று அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. இப்படியாக நூத்தி ஐம்பது குடும்பத்தினர் தன்னுடைய வாழ்வாதாரமே பறிக்கப்படும் என்கின்ற அச்சத்துணர்வுல தவித்துக் கொண்டிருந்த தவித்துக் கொண்டிருந்த போது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் சண் முத்துகிருஷ்ணன் அணுகி நடந்தவற்றை தெரிவிக்கிறாங்க. இந்த அநியாயத்தை நிச்சயமாக ஆட்சியர் கவனத்திற்கு சென்று இதற்கு நீதி கிடைக்க வழிவகை செய்யணும்னு மாவட்ட செயலாளர் அவர்கள் திங்கட்கிழமை அன்று மறுநாளான அன்று மாவட்ட ஆட்சியரை சந்திக்க அந்த நூத்தி ஐம்பது குடும்பத்தினரையும் அழைச்சிட்டு போறாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் நூத்தி ஐம்பது குடும்பத்தினர், அந்த நூத்தி ஐம்பது குடும்பத்தினரையும் அழைச்சிட்டு போறாங்க. இதை இதைத்தான் கடலூர் மாவட்ட காவல்துறையினர்கள் தடுத்திருக்கிறாங்க. இது ஒரு ஜனநாயக படுகொலையாகவும் அந்த மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதியாகவும் தான் பார்க்கப்படுது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வீதிக்கு வீதியில் இறங்கி போராடல. முதல் கட்டமா மக்களுடைய கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியருடைய செவிக்கு கொண்டு செல்லணுன்ற கவன ஈர்ப்புக்காகத்தான் அந்த மனு கொடுக்குறாங்க. அதுதானே ஜனநாயகம். மனு கொடுக்கறது வழக்கம் தானே. அப்ப வேற யார்கிட்ட போய் முறையிட முடியும்? அப்படியாக நான் போனதை கூட தடுத்து நிறுத்துவது என்பது சரியான நடைமுறைதானா என்கின்ற கேள்வியை இந்த கிராமத்து மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கடலூர் மாவட்டத்து மக்களுமே எழுப்பியிருக்கிறாங்க. அதன் பின்பாக இந்த நூத்தி ஐம்பது குடும்பத்தாரும் செல்ல முடியாது, ஒரு ஐந்து பேர் மட்டும் வாங்க அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் மறுநாள் அன்றைக்கு மனு கொடுக்கத்தான் வந்திருக்கிறாங்க, வேற ஏதோ கோரிக்கைக்காக வரல. அப்படியாக இருக்கும் போது பாதிக்கப்படக்கூடியவர்கள் நூத்தி ஐம்பது குடும்பத்தினர் தான், அதனால் நூத்தி ஐம்பது குடும்பத்தினரையும் அனுமதிக்கணும் அப்படின்னு அவர்கள் வைத்த கோரிக்கையை மாவட்ட ஆட்சியர் தரப்புல ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அன்றைக்கு அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதன் பின்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதில் சிறப்பு கவனம் செலுத்தணும் என்று மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட ஆட்சியர் கவனத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். அத்தோடு இதில் உரிய நடவடிக்கை எடுத்து உரியவர்களுக்கு உரிய ஆவணங்களை பட்டாவாய் வழங்கவில்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி களத்துல இறங்கி போராடும் என்கின்ற எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார் கடலூர் கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் அவர்கள். தேர்தல் வருகின்ற போது வாக்குறுதியை கொடுத்துவிட்டு காற்றில் பறக்கவிடும் திமுக அதிமுக அதிமுகவினர்கள் அலட்சியத்தினால இன்றைக்கு ஆயிரக்கணக்கானவர்களுடைய வாழ்க்கை கடலூர் மாவட்டத்தில் கேள்விக்குறியாகி நிற்கிறது.